பாரா ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற வீரர் வீராங்கனைகள் பிரதமர் மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ்குமார், இந்த நிகழ்வில் யார் யாரெல்லாம் பங்கேற்றனர், அது குறித்து விவரிங்க.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பாரா ஒலிம்பிக் போட்டி கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பத்தாம் தேதி வரை நடைபெற்றது. பாரா ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவு பெற்ற நிலையில் இதில் பதக்கம் வென்ற இந்திய வீரர்கள் நேற்று முன்தினம் நாடு திரும்பி இருக்கின்றனர். இந்த நிலையில் பாரா ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்ட வீரர் வீராங்கனைகள் இன்று பிரதமர் மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்து உரையாடினர். பதக்கம் வென்ற வீரர்கள் மட்டுமல்லாது கலந்து கொண்ட வீரர்கள் அனைவருமே இந்த பிரதமர் மோடியுடனான சந்திப்பில் இடம்பெற்றனர். குறிப்பாக நடந்து முடிந்த பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஒன்பது பதக்கங்களை பெற்று சாதனை படைத்திருக்கிறது. அதாவது ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் என ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஒன்பது பதக்கங்களை பெற்று இந்தியா சாதனை படைத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா பத்தொன்பது பதக்கங்களை மட்டுமே பெற்ற நிலையில் இந்த முறை அந்த பதக்கங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதாக அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் தான் இன்றைக்கு பாரா ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்ட வீரர்கள் அனைவரும் பிரதமர் மோடியை சந்தித்து தாங்கள் பெற்ற பதக்கங்களை காட்டி வாழ்த்துக்களை பெற்றனர். குறிப்பாக ஷூட்டர் அவானி லக்காரா பிரதமர் மோடிக்கு thank you என்று எழுதப்பட்ட டி ஷர்ட் ஒன்றை பிரதமர் மோடிக்கு பரிசாக அளித்தார். பதக்கம் வென்ற வீரர்களுக்கு பிரதமர் மோடி தன்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். பதக்கம் வெற்றி வெற்றி பெறாத வீரர்களுக்கும் பிரதமர் மோடி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதாவது பதக்கம் வெல்லுகிறோமா இல்லையா என்பது முக்கியமல்ல, பாரா ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்வதே முக்கியம்தான். அந்த வகையில் கலந்து கொண்டதே உங்களுடைய வெற்றி தான். அடுத்த முறை பதக்கம் வெல்வதற்கு நாம் இன்னும் அதிகமாக கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வீரர்களுக்கு பிரதமர் மோடி அறிவுறுத்தி இருக்கின்றார். தொடர்ந்து பதக்கம் வெல்லாதவர்கள் மனம் தளர்ந்து விடாது, இடைவிடாத முயற்சி செய்து அடுத்த முறை பதக்கம் வெல்ல முயற்சி செய்யுமாறு பிரதமர் மோடி அவரிடம் தெரிவித்திருக்கிறார். அதே போல அவர்களுடைய விளையாட்டு அனுபவங்கள், போட்டி எப்படி இருந்தது, எந்த அளவுக்கு கடுமையாக இருந்தது, சவாலாக இருந்தது என்பது குறித்தெல்லாம் வீரர்களிடம் கலந்துரையாடி பிரதமர் மோடி கேட்டறிந்திருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.